முன்பொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் கடும் யுத்தம் நடந்தது. போர் பல ஆண்டுகள் நீடித்தது. வானம் இரத்தத்தில் சிவந்தது. பூமி அதிர்ந்தது. தேவர்கள் பலர் வீழ்ந்தனர். அசுரர்களும் பெரும் இழப்பை சந்தித்தனர். தேவர்களின் ராஜா இந்திரன் மிகவும் கவலையடைந்தார். இப்படிப் போனால் தேவருலகம் அழிந்துவிடும் என்று பயந்தார். அவர் உடனே விஷ்ணுவின் திருவடிகளை சரணடைந்தார். விஷ்ணு சொன்னார், பாற்கடலைக் கடையுங்கள், அதிலிருந்து அமுதம் கிடைக்கும். அதை அருந்தினால் மரணம் இருக்காது. இந்த செய்தி அசுரர்களுக்கும் எட்டியது. தேவர்கள் மட்டும் இதைச் செய்ய முடியாது. ஆகவே தேவர்களும் அசுரர்களும் சமாதானமாக இணைந்து பாற்கடலைக் கடைய முடிவு செய்தனர். கடலைக் கடைக்க மந்தரமலை மத்தாக பயன்படுத்தப்பட்டது. கயிறாக வாசுகி பாம்பு பயன்படுத்தப்பட்டது. தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் மற்றொரு பக்கம். கடல் கொந்தளித்தது. அலைகள் உயர்ந்தன. மூவுலகமும் அதிர்ந்தது. கடலைக் கடைக்கும் போது பல அதிசயங்கள் வெளிவந்தன. காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், வஜ்ராயுதம், மகாலட்சுமி என்று பல தெய்வீகப் பொருட்கள் வெளிவந்தன. ஆனால் கடைசியில் கடலிலிருந்து ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அது சாதாரண விஷம் அல்ல. அது மூவுலகையும் எரிக்கும் சக்தி கொண்டது. வானம் கருமைப்பட்டது. அனைவரும் பயந்தனர். இது நிலத்தில் விழுந்தால் உலகமே அழியும் என்று தேவர்கள் அலறினர். அந்த நேரத்தில் சிவபெருமான் உலக நன்மைக்காக முன்வந்தார். அவர் விஷத்தை கையில் எடுத்தார். யாரும் தடுக்க முடியவில்லை. அதை வாயில் போட்டு விழுங்கினார். உலகம் காப்பாற்றப்பட்டது. அதை பார்த்த பார்வதி மிகவும் கவலையடைந்தாள். உலகத்தை காப்பாற்றினாலும் உங்கள் உயிர் என்ன என்று நினைத்தாள். சிவன் விஷத்தை முழுவதும் விழுங்கக்கூடாது என்று அவள் உடனே தடுத்தாள். ஆனால் சிவன் கவனிக்கவில்லை. அந்த தருணத்தில் பார்வதி கோபத்தில் சிவனின் தலையின் உச்சியில் அடித்தாள். அந்த அடியின் தாக்கத்தில் சிவனின் தலையிலிருந்து ஒரு அக்னிச்சுடர் பாய்ந்தது. அது விரிந்தது. அழிவின் சக்தியாக உருவெடுத்தது. கருமேக நிறம், அக்னிக் கண்கள், வீரமுகம். அவள்தான் உச்சினி மாகாளி. சிவனின் உச்சியில் பிறந்ததால் அவள் உச்சினி மாகாளி என அழைக்கப்பட்டாள். சிவனின் உச்சியிலிருந்து பிறந்த உச்சினி மாகாளியை பார்வதி தன் மகளாக பாவித்தாள். அவள் கூறினாள், உலகில் மனிதர்கள் தவறு செய்தால் அவர்களை உணர்த்தும் சக்தி உனக்கு இருக்க வேண்டும். அதனால் வாந்தி, பேதி, பெரியம்மை, சின்னம்மை, வலிப்பு போன்ற வெப்ப நோய்களை உண்டாக்கும் சக்தி அவளுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதே சமயம் அம்மன் கருணை வடிவமும் கொடுத்தாள். உன்னை வணங்குபவர்களுக்கு இந்த வெப்ப நோய்கள் வராது. உன்னை நினைத்தால் நோய் குணமாகும். இதுவே உச்சினி மாகாளியை வெப்ப நோய் தீர்க்கும் தெய்வமாக ஆக்கியது.
அவளுக்குத் துணையாக பச்சை வேதாளம், கருப்பன், மோகினி என்ற பிசாசுக் கூட்டங்களையும் பார்வதி படைத்தாள். அவை அவளின் சேனையாக இருந்து அவள் கட்டளைக்கு இணங்கி தீய சக்திகளை அழிக்கத் தொடங்கின. வரங்கள் பெற்ற உச்சினி மாகாளி கைலாயத்தை விட்டு பூமிக்கு வந்தாள். அவள் தங்கியது ஒரு பெரிய மலையின் உச்சியில். அந்த மலை விக்ரமாதித்தன் ஆட்சி செய்த நாட்டில் இருந்தது. அந்நாட்டின் அரசன் விக்ரமாதித்தன் ஒருநாள் தனது மந்திரிப் பட்டியுடன் வேட்டைக்காக அந்த மலையினுள் வந்தான். வேட்டை நீண்டது. அரசன் மிகவும் களைத்தான். ஒரு மரத்தடியில் அமர்ந்து, தாகமாக இருக்கிறது, தண்ணீர் கொண்டு வா என்று பட்டியிடம் கூறினான். பட்டி காட்டுக்குள் பல இடங்களில் தேடி இறுதியில் ஒரு சுனையைக் கண்டான். அங்கு ஒரு தெய்வீக மணம் கமழியது. அந்த வாசனை சாதாரணமல்ல. ஆனால் அவனுக்குத் தெரியவில்லை. அந்த சுனையின் கரையில் உச்சினி மாகாளி வீற்றிருந்தாள். பட்டி சுனையிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு அரசனிடம் கொடுத்தான். அந்த நீரைக் குடித்ததும் விக்ரமாதித்தன் மயங்கினான். அவனது உடல் புத்துணர்ச்சி பெற்றது. உலகம் மறந்து ஆழ்ந்த நித்திரை அடைந்தான். அந்த நித்திரையில் அவன் ஒரு அற்புதக் கனவு கண்டான். கனவில் உச்சினி மாகாளி தோன்றினாள். அவள் கூறினாள், இந்தச் சுனையின் அருகே நான் இருக்கிறேன். இங்கு எனக்கொரு கோவில் கட்டு. இந்த நிலம் பாதுகாப்பு பெறும். அரசன் திகைத்தான். அவளின் உருவம் தீப்பொறி போல பிரகாசித்தது. ஆனால் முகம் தாயின் கருணை. விக்ரமாதித்தன் விழித்தான். அவன் கண்ட கனவை பட்டியிடம் கூறினான். பட்டி உடனே சொன்னான், அரசே, அந்தச் சுனை அருகே தெய்வீக மணம் கமழுகிறது. அங்கேயே கோவில் கட்டுவோம். அரசன் சம்மதித்தான். அந்த இடத்தில் ஒரு பெரிய கோவில் கட்டப்பட்டது. உச்சினி மாகாளி அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டாள். அரசன் தங்கக்கட்டிகள், ஆபரணங்கள், நிலங்கள், ஏராளமான பொருட்கள் அனைத்தையும் கோவிலுக்காக அளித்தான். அவை பல இடங்களில் புதைத்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டன. அந்த நாள் முதல் அந்த மலைப்பகுதி உச்சினி மாகாளியின் அருளால் பாதுகாப்பு பெற்றதாக நம்பப்படுகிறது. இன்றும் மக்கள் நம்புவது, வெப்ப நோய் வந்தால் அம்மனை வேண்டினால் குணம், நடுநேர பூஜை சிறப்பு, எல்லைக்காப்பு தெய்வம், அநியாயத்தை தண்டிக்கும் சக்தி. அம்மா உச்சினி மாகாளி உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் வெப்பத்தையும் துன்பத்தையும் அடக்கி அருள் புரிவாளாக. இந்த கதையைக் கேட்ட பிறகு உங்கள் மனதில் ஒரு அமைதி வந்திருந்தால் அது அம்மன் அருள் தொடுதல்தான். உச்சினி மாகாளி அம்மன் அருள் என்று கமெண்டில் எழுதுங்கள்.
இந்த வீடியோவை பகிர்ந்து மற்றவர்களுக்கும் அம்மன் அருள பரப்புங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அழுத்தி தினமும் அம்மன் கதைகள் கேளுங்கள். நடுநேரத்தில் ஒரு நிமிடம் அம்மனை நினைத்தாலே போதும், அவள் காப்பாள், அவள் குணப்படுத்துவாள், அவள் வழிகாட்டுவாள். உச்சினி மாகாளி அம்மன் திருவருள் எப்போதும்.